ஹிந்து ஒற்றுமை வர வேண்டும் என்றால் முதல்ல ஹிந்து உணர்வு வரணும். உணர்வு இருந்தா தான் ஒற்றுமையே வரும். ஹிந்துவுக்கு உணர்வு இல்லை என்று சொல்லவே முடியாது. இந்துவுக்கும் உணர்வு இருக்கு. உப்பு போட்டு திங்கிறவன் தான் இந்து. தன் ஊரை பற்றி யாராவது குறை சொன்னா கோபம் கொப்பளித்து கொண்டு வருகிறது. நங்கநல்லூர்காரெல்லாம் சரியில்லைன்னு யாராவது சொல்லிவிட்டான்னு வச்சுங்க, கோபம் கொப்பளித்து கொண்டு வருகிறது. தான் சார்ந்த ஜாதியை பற்றி யாராவது சொல்லிவிட்டா, குறை சொல்லிவிட்டா அவ்வளவுதான், கோபம் கொப்பளித்துரும். என்ன வேணாலும் பார், ரெண்டுல ஒண்ணு பார். என் வீட்டை குறை சொல்லுகிறான், கோபம் வருகிறது. என் குடும்ப உறுப்பினர்களை பற்றி குறை சொல்லிட்டான், கோபம் வருது. நம்ம சகோதரிகள்லாம் யாராவது வீட்டுக்காரரை வீட்டுக்குள்ள படுத்தி வைப்பாங்க, அது வேற. வெளியில யாராவது வீட்டுக்காரரை குறை சொல்லிட்டா விட மாட்டாங்க. என் புருஷனையா குறை சொன்னா ஒன்னு ரெண்டுல ஒண்ணு பண்ணிடுறேன் பார். கோபம் வருது இல்ல? உணர்வு இருக்கிறதுனால தான் அந்த கோபம் வருது. கருணாநிதி இந்துனா திருடேன்னு சொன்னார். தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும். இந்துனா திருடேன்னார். நம்ம ஈன்னு பல்லிழிச்சோம், பல்லிழிச்சோம். கனிமொழி அக்கா சொன்னாங்க, திருப்பதி வெங்கடாஜலபதி சக்தி வாய்ந்த கடவுள் என்றால் அவரது கோவில் உண்டியலுக்கு போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்டுச்சு அந்த அக்கா. போலீஸ் உண்டியலுக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு கேட்டுச்சு. நான் கூட ஒரு கூட்டத்தில் பதில் சொன்னேன். முன்னாலாம் பக்தர்கள் கோயிலுக்கு வந்தாங்கக்கா பாதுகாப்பு தேவைப்படலை, இப்ப நீங்கெல்லாம் கோயிலுக்கு வர்றதுனால பாதுகாப்பு தேவைப்படுது. இப்ப திமுக காரன் நிறைய கோயிலுக்கு வர்றான், சாமி அவனுக்கு இந்த தலைவரை நம்பல, கடவுளை நம்பி வர்றான். ஆனாலும் அவனுடைய கேரக்டர் மேல எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டியிருக்குன்னு சொன்னோம். எவ்வளவு துணிச்சல் பாருங்க. போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்க, திருப்பதி உண்டியலுக்கு ஏன் போலீஸ் பாதுகாப்பு? இதெல்லாம் ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை புண்படுத்தாது, காயப்படுத்தாது. இப்படி பேசிதான் ஓட்டு கேட்பீங்களா நீங்க? நீங்க கட்சியாக இருக்கும் வரைக்கும் என்ன வேணாலும் செய்யுங்க சார். நீங்கள் ஆட்சியாளர்களாக வந்த பிறகு அனைத்து ஜாதி, அனைத்து மதம், அனைத்து தரப்பினருடைய வாக்குகளை பெற்று நீங்கள் மக்கள் பிரதிநிதியாக இருக்கும்போது எல்லா மதங்களையும் எல்லா ஜாதிகளையும் சமமாக பார்ப்பதுதானே ஒரு ஆட்சியாளனுக்கு அழகு. அங்கே உட்கார்ந்துகிட்டு நான் புண்படுத்துவேன், அங்கே உட்கார்ந்துகிட்டு நான் பாரபட்சம் பார்ப்பேன். என்ன வேடிக்கை விளையாட்டு பாருங்க, எவ்வளவு அக்கிரமம்னு பாருங்க. இதெல்லாம் எப்ப மாறும்? ஹிந்து ஒற்றுமையினாலதான் மாறும். ஹிந்து ஒற்றுமை எப்ப வரும்? இந்து உணர்வு இருந்தா தான் வரும். காதல் திருமணம் நடக்குதுங்க, நான் வரவேற்கிறேன். ரெண்டு ஜாதிகளுக்கு இடையே கலப்பு திருமணம் பண்ணியிருக்கான், வரவேற்கிறேன். இரண்டு மதங்களை சார்ந்தவர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள், வரவேற்கிறேன். ஒன்றும் காதலுக்கு எதிரி இல்லை பிஜேபி. யார் வேணாலும் யார் வேணாலும் கல்யாணம் பண்ணிக்க, எந்த ஜாதி இந்த ஜாதிலாம் இல்லை, அப்பா அம்மா ஆசீர்வாதத்தோட கல்யாணம் பண்ணுன்னு சொல்றேன் நான்.
இந்துவும் முஸ்லீமும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, வரவேற்கிறேன். அதுக்குன்னு தான் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் இருக்கு. அந்த பையனும் பொண்ணும் வேறு வேறு மதங்களை சார்ந்தவர்களாக இருந்தால் அந்த திருமணம் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்னு ஒன்று ஸ்பெஷலாக வச்சிருக்காங்க. ஏன்னா வேற வேற மதத்தை சார்ந்தவங்களுக்குள்ள திருமணம் செய்து கொள்ளலாம். இப்போ என்னன்னா, முஸ்லீம் பையன் இந்து பொண்ணை காதலிக்கிறான், ரொம்ப சீக்கிரம் திருமணம் நடந்துருது. இந்து பையன் முஸ்லீம் பொண்ணை காதலிக்கிறான், தலைகீழா நின்னாலும் நடக்க மாட்டேங்குது. பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகுது, ஜமாத்து வரைக்கும் போகுது, கூட்டமாக சேர்ந்து வந்துடுறான், 500 1000 பேர் ஸ்டேஷனுக்கு வந்துடுறான். திணறாரு ஏட்டையாவும் எஸ்ஐ இன்ஸ்பெக்டரும். எத்தனை நாங்கள் உதாரணம் பார்த்துருக்கோம் தெரியுமா? பெற்றோர்கள் வந்து அழறாங்க, அந்த பொண்ணு பிடிவாதமா அவர் கூட தான் போவேங்குது. போகட்டும், சட்டம் சொல்லுது சரிதான் சொல்லுது, போகட்டும். ஆனால் காதல்னா ரெண்டு பக்கம்ல வரணும், அதான பிரச்சனை. இப்போ கிறிஸ்தவ பையன் இந்து பொண்ணை காதலிக்கலாம், இந்து பையனும் கிறிஸ்தவ பொண்ணை காதலிக்கணும்ல. முஸ்லீம் பையன் இந்து பொண்ணை காதலிக்கலாம், வரவேற்கிறேன். ஆனா இந்து பையனும் முஸ்லீம் பொண்ணை காதலிக்க மாட்டேங்கிறான் எங்கேயுமே. அதை அந்த சமூகம் அனுமதிப்பது இல்லையே, பிரச்சனை வருதே. அப்போ இந்த ஒருதலையான காதல்ல ஏதோ ஒரு பிரச்சனை, சமூக பிரச்சனை இருக்க, இதை காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டாமா? திமுக புரிந்து கொள்ள வேண்டாமா? கேரளா நீதிமன்றம் அதைத்தான் சொல்லுச்சு. லவ் ஜிஹாத் என்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க கேரளாவில் நீதிமன்றத்தில். அப்போ நமக்கு எவ்வளவு பெரிய சிக்கல்கள் இருக்கும், எல்லாமே ஒருதலை பட்சமா இருக்கே. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஆபாச பேச்சாளர் திமுக இருக்கிறான், இருந்தான். அந்த பயவில் விஜயை பத்தி பேசும்போது 4 முஸ்லீம்கள் அந்த ரம்ஜான் நோன்பு திற இஃப்தார் விரதை பத்தி பேசும்போது விஜய் கூட போன அந்த 4 முஸ்லீம்களை அவதூறாக பேசிட்டான். கவர்னர் அவதூறா பேசியிருக்கான், பிஜேபி தலைவர்கள் அவதூறா பேசியிருக்கான், இந்துக்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கான் அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. நரேந்திர மோடியை பத்தி அவன் நாக்கு அழுகி போற அளவுக்கு பேசியிருக்கான். அப்ப எல்லாம் இந்த திமுக நடவடிக்கை எடுக்கல. இந்த 4 இஸ்லாமிய நண்பர்களை பற்றி அவதூறாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசின உடனே ஒரு மதத்தை இழிவுபடுத்தி விட்டான் அப்படின்னு அவரோட கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு மதத்தை இழிவுபடுத்தி விட்டான் என்பதற்காக கட்சியை விட்டு நீக்கினங்க, நாங்க வரவேற்கிறோம். ஒரு மதத்தை இழிவுபடுத்துற அதிகாரம் யாருக்கும் கிடையாது, எந்த மதத்தை இழிவுபடுத்துற அதிகாரம் யாருக்கும் கிடையாது. ஆனால் சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன உதயநிதி ஸ்டாலினை என்னைக்கு நீங்க கட்சியை விட்டு நீக்க போறீங்கன்னு கேட்கிற அதிகாரம் இந்துக்களுக்கு இருக்கா இல்லையா? அதே மேடையில சனாதனத்தை ஒழிப்பேன் என்றால் இந்து மதத்தை ஒழிப்பதுதான் என்று வீரமணி பேசினாரே, அவரை என்னைக்கு அவர் மேல் நடவடிக்கை எடுக்க போறீங்க? எல்லாவற்றுக்கும் மேலாக இந்து மதத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன அந்த மேடையில இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு உட்கார்ந்திருந்தாரே, அவர் மேல என்னைக்கு நடவடிக்கை எடுக்க போறீங்க?
திமுக தெளிவா இருக்கான். இந்துக்களுக்கு ரோஷம் இல்லைன்றதுல நம்ம விட அவன் தெளிவா இருக்கான். இந்துக்களை ஒற்றுமைப்படுத்த முடியாதுன்னு அவன் தெளிவா இருக்கான். அவன் அரசியல்வாதி, அவனுக்கு ஓட்டு மாத்திரம்தான் தெரியும். இங்க எனக்கு முன்னால பேசினவர் சொன்னார்ல, கேவலம் ஓட்டுக்காகனார்ல, அப்பதெல்லாம் கிடையாது. பிஜேபிக்காரன் கேவலம் ஓட்டை கேவலம் நினைச்சா நான் பிஜேபியில இருக்க முடியாது. ஒரு அரசியல்வாதிட்ட மகாபாரத கதையை சொல்லி பாண்டவர்கள் நல்லவர்களா கௌரவர்கள் நல்லவர்களான்னு கேட்டா விஸ்வ இந்து பரிஷத்துல எல்லாரும் பாண்டவர்கள் தான் சிறப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம சொக்கலிங்க ஐயா ரொம்ப அற்புதமா பாண்டவர்களை பாராட்டுவார். அவங்க தான் தர்மத்தின் பக்கம் இருந்தாங்க, அவர் தான் கிருஷ்ணர் பாண்டவர்கள் பக்கம் தான் இருந்தாரு, தர்மத்தின் பக்கம் இருந்தாருன்னு சொல்லுவாங்க. என்கிட்ட கேட்டீங்கன்னா அரசியல் இருக்கிறதுனால நான் சொல்லுவேன் கௌரவர்கள் தான் பெட்டர் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னு காரணம் கேட்டா கௌரவர்கள்ட்ட தான் 100 ஓட்டு இருக்கு, பாண்டவர்கள்ட்ட 5 ஓட்டு தான் இருக்குன்னு சொல்லுவேன். அப்ப நீங்க கேட்பீங்க, ஓட்டு 5 ஓட்டு இருக்கலாம், ஆனா பாண்டவர்கள் பக்கம் தானே கிருஷ்ண பரமாத்மா இருக்காருங்க, அவருக்கு ஓட்டே இல்லையேன்னு சொல்லுவேன் நான். அரசியல்வாதிக்கு புரிந்த ஒரே மொழி தேர்தலில் நீ இந்து இந்துவாக வாக்களிப்பது மாத்திரம்தான் என்பதை நங்கநல்லூர் மக்கள் புரிந்து கொண்டால், நங்கநல்லூர்ல ஒரு விஷயத்தை விளங்க வச்சிட்டோம்னா அது தமிழ்நாடு முழுக்க ஆஞ்சநேயரே அந்த விளக்கத்தை எடுத்துக்கொண்டு ஊர் ஊரா பறந்து போயிடுவார், இலங்கை வரைக்கும் பறந்து சொல்வார். ஏன்னா அதிகம் படிச்சவங்களுக்கு தான் இது புரிய மாட்டேங்குது. நீங்க ரொம்ப படிச்சவங்க, அதனாலதான் இது புரியவில்லை. தமிழ்நாட்டில் இந்துக்கள் இத்தனை ஆண்டுகளாக ஜாதிக்காக ஓட்டு போட்டிருக்கான், தலைவர்களுக்காக ஓட்டு போட்டிருக்கான், கட்சிக்காக ஓட்டு போட்டிருக்கான், சின்னத்துக்காக ஓட்டு போட்டிருக்கான், இவர் சினிமாக்காரன்றதுனால ஓட்டு போட்டிருக்கான், தான் ஊருக்காரன்றதுனால ஓட்டு போட்டிருக்கான், சாராயத்துக்கு ஓட்டு போட்டிருக்கான், 500 1000 பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டிருக்கான் இந்து. அதுதான் இந்த திமுக ஆட்சி வர்றதுக்கு காரணம். டாஸ்மாக் கடையும் 200 ரூபா உடன்பிறப்பும் இல்லைன்னா திமுக ஆட்சி நாளைக்கு காலையில இருக்காதுங்க. அந்த பணத்தை வச்சு கொண்டுதான் இயங்கி கொண்டிருக்கு திமுக. அன்பரசனாவது ஆட்டுக்குட்டியாவது, காசு இல்லைன்னா அன்பரசனாவது ஒண்ணும் இல்லை. நாம் என்ன சொல்கிறோம்? ஒரே ஒரு தேர்தலில் இந்து இந்துவா ஓட்டு போடுறான்னு சொல்றோம். அத்தனை பேருக்கும் ஒரு தேர்தலில் ஓட்டு போடு, ஏன் போட மாட்டியா நீ? ஜாதிக்கு போடுற, சாராயத்துக்கு போடுற, தலைவருக்கு போடுற, சினிமாக்காரனுக்கு போடுற, கட்சிக்கு போடுற, சின்னத்துக்கு போடுற. நாங்க 4 தலைமுறை இந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவோம். அதனாலதான் நாசமா போச்சு தமிழ்நாடு. ஒரு தேர்தலில் இந்து இந்துவா ஓட்டு போட்டா திமுக காரன் எப்படி பேசுவானா? அதுதான் பேச்சு. சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொல்கிற தைரியம் உதயநிதி ஸ்டாலினுக்கு வருமா இந்து இந்துவா ஓட்டு போட்டா? இந்த உணர்வு இருக்கணுங்க. முதல்ல உணர்வு இருந்தா தாங்க ஒற்றுமை. ஒற்றுமையை பற்றியே பேச வேண்டியதில்லை. உணர்வு இருந்தா ஒற்றுமை வரும்.
2026 ஏப்ரலுக்கு பிறகு முதல்வர் நாற்காலியில் அமர இருப்பவருமாகிய ஐயா எடப்பாடியார் அவர்களே, அன்பிற்கினிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களே, முன்னாள் தலைவர் நண்பர் அண்ணாமலை அவர்களே, இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் இனிய நண்பர் ரவி பச்சமுத்து அவர்களே, அன்பிற்கினிய நண்பர் ஏசி சண்முகம் அவர்களே, குழுமி இருக்கின்ற பெருமக்களே, உங்கள் அனைவரையும் நான் முதலில் வணங்கி மகிழ்கிறேன். ஐயா மூப்பனார் அவர்களுடைய பெருமைகளை பற்றி பேச வேண்டுமென்றால் பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் அதற்கான சூழல் இப்பொழுது கிடையாது. நான் ஒன்றை மட்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன். ஐயா மூப்பனார் அவர்களுடைய வாழ்வு இந்த மக்கள் நலன் சார்ந்ததாகவே இறுதி வரை இருந்தது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஔவையார் ஒரு பாடலை எழுதி வைத்தார். நாடா கொன்றோ காடா கொன்றோ அவலா கொன்றோ மிசையா கொன்றோ எவ்வழி நல்லை ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்று. 2000 ஆண்டுகளுக்கு பிறகும் அந்த பாடல் நம்முடைய சிந்தனைக்கு உரியது. மண்ணுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கனிம வளங்களை வைத்துக்கொண்டு அந்த மண் பெருமை பெறுவதில்லை. ஔவை சொல்கிறாள், நாடாயிருந்தால் என்ன, காடாயிருந்தால் என்ன, பள்ளமாயிருந்தால் என்ன, மேடாயிருந்தால் என்ன, எங்கே உன்மேல் நடக்கும் மனிதர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அங்குதான் நீயும் நன்றாக வாழ்கிறாய் மண்ணே என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஔவையார் சொன்னார். நல்ல மனிதர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கிற இன்றைய சூழலில் நல்ல மனிதராகவே வாழ்நாள் முழுவதும் நம் கண் முன்னால் வாழ்ந்து காட்டிய மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களை இந்த நேரத்தில் நான் நினைந்து நெகிழ்கிறேன். பாரதி சொல்லுவான், உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் மறவாமல் ஒரு தவம் செய்ய வேண்டும் என்று. தவம் செய்வது என்றால் காவி உடுத்து கற்றை சடைமுடி வளர்த்து கானகத்தில் ஒற்றை மனிதனாய் கண்மூடி தனித்திருப்பதல்ல. குடும்பத்தில் இருந்தபடியே உறவுகள் சூழ்ந்த நிலையிலேயே நீங்கள் ஒரு தவத்தை செய்ய முடியும். அந்த தவத்தை தான் பாரதி சொல்கிறான். செய்க தவம், செய்க தவம், 2 முறை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறான். செய்க தவம், செய்க தவம், நெஞ்சே தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம். இந்த மண்ணில் பிறப்பெடுத்த நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை நிச்சயமாக உங்களாலே அடைய முடியும் என்று நான் சத்தியம் செய்கிறேன் என்கிறான் பாரதி.
எப்படி வாழ்ந்தால் நீங்கள் அந்த பெருவாழ்வை பெற முடியும்? ஒரு சிறிய வெண்பாதான் அது, அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். செய்க தவம் செய்க தவம் நெஞ்சே, தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம், வையகத்தில் அன்பிற் சிறந்த தவம் இல்லை. அன்புதான் மனிதர்கள் ஒவ்வொருவரும் இயற்ற வேண்டிய மிக முக்கியமான தவம். அன்பை தவமாக ஏற்றுக்கொண்டால் அதன் மூலம் என்ன கிடைக்கும்? அதற்கும் பாரதி இறுதி வரியில் சொல்கிறான், செய்க தவம் செய்க தவம் நெஞ்சே, தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம், வையகத்தில் அன்பிற் சிறந்த தவமில்லை, அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு. எங்கே அன்பு இருக்கிறதோ அங்குதான் இன்பம் இருக்கும். அன்பற்ற இதயத்தில் இன்பம் இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. மூப்பனார் அவர்களிடம் நெருங்கி பழகியவன் நான். தமிழ் மாநில காங்கிரசின் தலைவராக அவர் இருந்த பொழுது பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று அவர் பக்கத்திலேயே இருந்தவன் நான். 2001 ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து 1000 விளக்கு தொகுதியில் நான் தான் நிற்க வேண்டும் என்று திரும்ப திரும்ப வலியுறுத்திய நிலையிலும் அதை மறுதளித்தவன் நான். எனக்கு பதிலாக ஒரு இளைஞனுக்கு நீங்கள் வாய்ப்பு அளியுங்கள் என்று சொன்னதன் மூலம் அந்த வாய்ப்பை பெற்றவர்தான் இங்கே நிற்கிற விடியல் சேகர் அவர்கள். அந்த அளவுக்கு என்னிடம் அன்பு பூண்ட அந்த மகத்தான மனிதரை, அவருடைய அன்பு சார்ந்த வாழ்வியலை நினைக்கும் தோறும் நினைக்கும் தோறும் நெஞ்சம் நெகிழ்ந்த நிலையில் ஒவ்வொரு நினைவு நாளிலும் நான் வந்து நிற்கிறேன். இங்கே அவருடைய பெருமைகள் குறித்து பேச நேரம் இல்லை. அதனால் என்றைக்கும் மூப்பனார் தமிழ்நாட்டின் கடைசி மகன் இருக்கிற வரையில் அவனுடைய நினைவில் இருப்பார் என்று சொல்லி ஒன்றை மட்டும் நிறைவாக சொல்கிறேன். மகாத்மா காந்தியடிகளின் பாதிப்பில் பெருந்தலைவர் காமராஜர் வாழ்ந்தார். காமராஜருடைய பாதிப்பில்தான் கடைசி வரை மக்கள் தலைவர் மூப்பனார் வாழ்ந்தார். மூப்பனார் பெற்றெடுத்த திருமகன் வாசன் அவருடைய பாதிப்புக்கு உட்பட்டு தடம் மாறாமல் சுவடு பதித்து வாழ்கிறார் என்பதுதான் நான் அவரிடம் வியக்கக்கூடிய விஷயம். நன்றி, வணக்கம்.